திரிசூலம் இருந்தால் ஆன்மீக உணர்வு அதிகமாக இருக்கும். First point. ரெண்டாவது பாயிண்ட், கணவன் மனைவி உறவு இணை பிரியாமல் இருக்கும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளுதல் அதிகமாக இருக்கும். சண்டை வராது சார். அப்படியே சண்டை வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. புரிந்து கொள்ளும். கணவனுடைய கையில் இருந்தாலும் மனைவியோட கையில் இருந்தாலும் குடும்பத்தை புரிந்து கொண்டு ஒருவருக்கு ஒருவர் அட்ஜஸ்ட் பண்ணி குடும்பம் நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த திரிசூலத்துக்கு பக்கத்துல ஒரு பெருக்கல் ஒரு ஸ்டார் மாதிரி இருக்கு சார். ஸ்டார் மாதிரி, ஸ்டாரும் இந்த குருமேட்ல ஸ்டாரும் திரிசூலமும் இருந்தால் மிகவும் சிறந்த அமைப்பு. ஏழ்மையில் பிறந்தவர்களுக்கு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் உயர்ந்த இடத்தில் தன்னை விட உயர்ந்த அந்தஸ்தில் உள்ள ஒரு வரனையோ வதுவையோ திருமணம் செய்து சந்தோஷமாக வாழ்வதற்கு வாய்ப்புண்டு. திடீர் செல்வம் கிடைப்பதற்கு வாய்ப்பு. திருமணத்துக்கு பிறகு படிப்படியான வாழ்க்கையில முன்னுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. உயர்ந்த இடத்து சம்பந்தம். இந்த திரிசூலமும் ஒரு ஸ்டார் குறியும்.